கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்கோ நேரத்தை ஒதுக்கிடுகிறோம். அதாவது நண்பர்களோடு பேச, ஜெபிக்க, நமக்கு பிரியமான சில காரியங்களை செய்ய, நம்முடைய உடம்பை ஆரோக்கியமாய் வைத்துக் கொள்ள என்று எதற்கெதற்கோ எல்லாம் நேரம் செலவிடுகிறோம். இன்றைக்கும் கூட நாம் செலவிட தவறுகிற ஒரு காரியத்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேசவிருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசி நாட்களில் அதிகமாய் அதற்கு செலவிட வேண்டும் என்று விரும்பித்தான் இந்த வார்த்தையை நம்மோடு கூட பேசவிருக்கிறார். இதை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, இதன்படி செய்ய அர்ப்பணித்து நாம் செய்வோம் என்றால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பதில் சந்தேகமில்லை. யோபுவின் சரித்திரம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். யோபுவே, இதற்கு செவி கொடும், தரித்து நின்று தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை தியானித்து பாரும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த மாதத்தின் இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், அவர் நமக்காக என்னவெல்லாம் செய்தாரோ அதை தியானித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த இடத்திலே ஒருவர் சொல்லுகிற ஆலோசனை, யோபுவே நீ செவி கொடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவே ஆங்கில மொழியாக்கம் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? கொஞ்சம் நிறுத்திவிட்டு, அதாவது உங்களுடைய வேலையை, உங்களுடைய சிந்தனையில் உள்ள சில காரியங்களை, கவலைகளை நிறுத்திவிட்டு நான் உனக்கு செய்திருக்கிற காரியங்களை கவனித்து பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கங்களில் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், ஆண்டவர் உங்களுக்கு செய்த ஒவ்வொன்றையும் கவனமாய் கவனித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் கவனமாய் கவனித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு காரியம் நடப்பதற்காக எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறோம், எவ்வளவு நேரம் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். ஆனால் அந்த காரியம் கிடைத்தவுடன் அந்த காரியத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்த நேரம் அளவிற்கு அவருக்கு நாம் நன்றி செலுத்தி இருக்கிறோமா என்றால் நிச்சயம் இருக்கவே இருக்காது. ஏனென்றால் பெற்றுக்கொண்டவுடன் ஆண்டவரே நன்றி, எனக்கு இதை கொடுத்து விட்டீர் என்று சந்தோஷத்தில் ஒரு நாள் முழுவதும் கூட நாம் நன்றி சொல்வதே இல்லை. ஆனால் அதுவே அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள எத்தனை நாட்கள் உண்ணாமல் உபவாசம் இருந்து, ஆண்டவரே இதை எனக்கு எப்படியாவது செய்துதான் ஆக வேண்டும், நீ செய்யும் வரை விடமாட்டேன், யாக்கோபை போல போராடி கொண்டே இருப்பேன் என்று அந்த காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவ்வளவு போராடுகிறோமே, அவர் செய்தவுடன் அதை நினைத்து ஒவ்வொரு நாளும் நன்றியுள்ள இருதயத்தோடு இருக்கிறோமா, அவருக்கு நன்றி செலுத்துகிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த பத்து மாதத்தில் முப்பது நாள் அளவும் நீங்கள் எத்தனையோ காரியத்தை கேட்டிருக்கலாம். அதில் பலவற்றை ஆண்டவர் கொடுத்திருக்கலாம், சிலவற்றை ஆண்டவர் நிராகரித்து இருக்கலாம், சில காரியத்திற்கு காத்திரு என்று பதில் சொல்லி இருக்கலாம். அப்படி கிடைக்காத காரியத்தை நினைத்து முறுமுறுத்து கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது காத்திரு என்று சொன்னாரே எப்பொழுது செய்வார் என்று அதையே நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, இதையெல்லாம் சற்று அப்புறப்படுத்திவிட்டு எத்தனையோ காரியத்திற்கு பதில் கொடுத்தாரே, எத்தனையோ காரியத்தை கேட்டவுடன் தந்தாரே, அதை எல்லாம் நினைத்து பாருங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். தியானித்து பாரும் என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? இவற்றை எல்லாம் எனக்கு செய்திருக்கிறாரே, எந்த தகுதியும் இல்லாத எனக்கு அவர் செய்திருக்கிறாரே என்பதை நாம் உணர்ந்து உண்மையாய் தியானிப்போம் என்றால் நம்முடைய இருதயம் அவருக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கவே இருக்காது. ஆகவே உண்மையாய் அவர் உங்களுக்கு செய்த கிரியைகளை தியானித்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.